வயசு போகிறது துன்பம், நோய்வாய்ப்படுறது துன்பம், இறந்து போகிறது துன்பம். பிறந்தவர் பிறந்தவருக்கு வயசு போகுது, நோய்வாய்ப்படுறாரு, இறந்து போகிறாரு. அப்போ இதில் எங்கே இருக்கிறது இன்பம்? பகவான் புத்தர் அவர்கள் கேட்கிறார். பிறந்த மனிதர் வயசு போகுது, நோய் வாய்ப்படுறாரு, இறந்து போகிறாரு, இதில் எங்கே இருக்கிறது இன்பம்? அப்போது இன்பம் என்று இங்கே ஒன்று இல்லை, இன்பம் என்று இங்கே ஒன்று கிடையாது, எல்லாமே துன்பம் தான் என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள். பிறந்த பிறந்த அனைவருமே வயசு போகுது, பிறந்தவங்க எல்லாத்துக்குமே வயசு போகுது. வயசு போகிறது இன்பமா? இல்லை. முடி நரைக்கிறது இன்பமா? இல்லை. பல்லு விழுந்தா அது இன்பமா? இல்லை. தோல் சுருங்குவது இன்பமா? இல்லை. அப்போ வயசு போகிறது என்பது வந்து இன்பம் கிடையாது, அது துன்பம்தான். இப்போ நோய் வாய்ப்படுறவர் யாரும் சந்தோஷமாக இருக்காங்களா? இன்பமாக இருக்காங்களா? இல்லை. இந்த உலகத்தில் வாழும் அனைத்து மனிதர்களுக்கு அனைத்து மனிதர்களும் நோய்களுக்கு உள்ளானவர்கள், நோய் நோய் வாய்ப்படக்கூடியவர்கள். எந்த நேரம் வேணுமா இருந்தாலும் எந்த ஒரு நோயும் வரலாம். கொரோனா கூட வரலாம். இப்போ கொரோனா வந்துச்சு, அப்போ அதை யாராலையும் தடுக்க முடிஞ்சா? அது வர வர்றது எல்லாத்துக்கும் வரும். இப்போ இதே போலத்தான் எல்லா நோய்களும் இந்த மனிதர்களை மனிதர்களுக்கு வரக்கூடியது. இப்போது நோய்கள் வரும்போது மனிதர்கள் இன்பத்திலா இருக்கிறார்கள்? இல்லை, துன்பத்தில் தான் இருக்கிறார்கள். அப்போது நோய்வாய்ப்படுவது என்பது வந்து துன்பமே, துன்பமே. அப்போது வயசு போகிறது வயசு போகிறது வந்து துன்பம், நோய் வாய்ப்படுறது என்பது துன்பம், மரணிப்பது என்பது வந்து துன்பம்தான். மரணத்தை மரணத்தை கண்டு யாரும் இன்பமா இன்பமடையலை. மரணித்து விட்டால் ஐயோ ஐயோ பாவம், இப்படி இருந்தார் இப்படி இருந்தார் இப்படி போயிட்டாரே அப்படின்ட்டு எவ்வளோ அழுகை, கண்ணீர், துன்பம். அப்போது இதில் எங்கேயாவது இந்த மனிதர் இன்பத்தை அனுபவித்திருக்கிறாரா? இன்பத்தை பெற்றாரா? இன்பத்தை அடைந்தாரா அப்படின்னு பகவான் புத்தர் அவர்கள் கேட்குறாரு. அப்போ அது யார், இது இதுக்கு யாருக்கிட்ட இருக்குது பதில்? நீங்கள் சொல்லுங்கள் பார்ப்போம். உங்கள்கிட்ட இருக்குதா பதில்? இல்லை, இதில் யாருக்கிட்டையுமே பதில் கிடையாது. காரணம் என்னென்னா, இங்கே இருப்பது துன்பம் மட்டுமே. துன்பத்துக்குள் தான் நாங்கள் இருக்கிறோம்.
துன்பத்தில் பிறந்து துன்பத்தில் வாழ்ந்து துன்பத்தோடு போய் சேர்றோம். இதுதான் மனிதனுடைய இயல்பு வாழ்க்கை. அப்போது இதிலிருந்து மீளத்தான் பகவான் புத்தர் அவர்கள் இந்த சத்துரார சத்திய தர்மத்தை போதனை செய்தார்கள். துன்பம் துன்பத்தில் மீளல், துன் துன்பம் துன்பத்துக்கு காரணம், துன்பத்தில் மீளும் மீளல் துன்பத்தில் மீளும் வழி என்று இந்த சத்துராரிய சத்திய தர்மத்தை பகவான் புத்தர் அவர்கள் இதற்காகத்தான் போதனை செய்தார்கள். துன்பம் எது துன்பம்னு பார்த்தா பிறப்பது துன்பம். பிறந்தவர் வயசு போவது, நோய்வாய்ப்படுறார், இறந்து போகிறார். அப்போது பிறப்பதை நாங்கள் நிறுத்தினால், பிறப்பது பிறக்காமல் பிறப்பை பிறப்பிலிருந்து நாங்கள் விடுதலை அடைந்தால் அப்போது இறப்பதற்கு இங்கே ஒருத்தர் கிடையாது. அப்போது இறப்பதற்கு ஒருத்தர் இல்லை என்றால் அப்போ வயசு போகிறதுக்கோ நோய் வாய்ப்படுறதுக்கோ இங்கே ஒருத்தர் இல்லை. அப்போது ஒருத்தர் இல்லை என்ற சத்தியத்தை புரிந்து உணர்ந்து பிரத்யக்ஷம் அடையும் போது அவர் புத்த சுபாவத்தை அடைகிறார். அப்போது ஸ்ராவக புத்த என்ற புத்த சுபாவத்தை அடைந்த இவருக்கு மரணம் கிடையாது. மரணத்தை வென்றவர் இவர்தான். அப்போது துன்பத்திலிருந்து விடுதலை அடைந்தவர் இவர்தான் என்று பகவான் புத்தர் அவர்கள் போதனை செய்கிறார்கள். அப்போது துன்பம் என்ற